தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். புற்றுநோயால் உயிருக்கு போராடும் பிரபல நடிகை என்ற தலைப்பில் இந்த காணொளியை காண்கிறோம். புற்றுநோயால் உயிருக்கு போராடும் பிரபல நடிகை என்ற தலைப்பில் இந்த காணொளியை காண்கின்றோம். சமீப காலமாக திரையுலக நட்சத்திரங்கள் புற்றுநோயால் மரணமடைந்து வருகிறார்கள். சமீபத்தில் இளையராஜா அவர்களுடைய மகள் பவதாரிணி புற்றுநோயால் மரணமடைந்தார். அதேபோன்று மனிஷா கொய்ராலா, லிசாரே ஆகிய முன்னணி நடிகைகள் புற்றுநோயால் பாதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்று தற்பொழுது வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். தற்பொழுது ஹினா கான் என்ற பிரபல திரைப்பட நடிகை மார்பக புற்றுநோயால் பாதிக்கப்பட்டுள்ளார். அவர் உயிருக்கு போராடுவதாகவும் ஒரு சிலர் உயிரிழந்து விட்டதாகவும் வதந்திகள் பரப்பினர். அது பற்றி ஹினா கான் கூறுகையில், ஹினா கான் தனக்கு புற்றுநோய் இருப்பது உண்மை என்றும் மார்பக புற்றுநோய் என்றும் மூன்றாவது ஸ்டேஜில் இருப்பதாகவும் மருத்துவ சிகிச்சை பெறுவதாகவும் கூறியுள்ளார். அவர் உயிருக்கு போராடி வருகிறார் என்பது மட்டும் உண்மை. இவர் நாகினி என்ற ஒரு சீரியலில் நடித்தவர் மற்றும் பிக்பாஸ் நிகழ்ச்சியிலும் கலந்து கொண்டவர் என்பது குறிப்பிடத்தக்கது. சமீப காலமாக பெண்களுக்கு மார்பக புற்றுநோய் அதிகமாக பரவி வருகிறது. 35 வயது ஆன பெண்கள் கண்டிப்பாக மருத்துவமனைக்கு சென்று மார்பக புற்றுநோய் பரிசோதனை இலவசமாக செய்து கொள்ளலாம். அரசு மருத்துவமனைகள், அரசு ஆரம்ப சுகாதார நிலையங்கள் இவற்றில் இந்த பரிசோதனை வசதி உள்ளது. ஆரம்ப நிலையிலேயே இதனை பார்த்துவிட்டால் குணப்படுத்திவிடலாம். நோய் முற்றிய பிறகு சிகிச்சை பெறுவது நல்லதல்ல. ஆகவே சமீப காலமாக மார்பக புற்றுநோய் பெண்களுக்கு அதிகமாக வர ஆரம்பித்துள்ளது. பெண்கள் கவனமாக இருக்கவும். பிரபல திரைப்பட நடிகை ஹினா கான் புற்றுநோயால் உயிருக்கு போராடுவது அனைவருக்கும் கவலையை அளித்துள்ளது.